எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக palani murugan கோவிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். palani murugan கோவில் முருகரோட ஆறுபடை வீடுகளில் ஒன்றுன்னு சொல்லலாங்க. பழனி மலை மீது அமைந்துள்ள இந்த ஆலயமானது தண்டாயுதபாணி சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. பழனி மலையில போகர் சித்தர் நவபாஷணத்தால் உருவாக்கிய தண்டாயுதபாணி சுவாமியின் சிலை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த சிலை 9 விதமான நச்சு பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது மீன்களோட செதில்களை போன்றது எனவும் சொல்லப்படுகிறதுங்க. பழனி முருகனின் சில சிறப்பு அம்சங்கள் என்ன சொல்லலாங்க. பழனி முருகரோட சிலை 9 விதமான நவபாஷணத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே பல்வேறு திருப்பங்கள் நம்மளுடைய வாழ்வில் நடக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் பழனிமலை முருகன் கோவில் தண்டாயுதபாணி கோவிலானது palani murugan கோவில் என்பது முருகனுடைய சிறப்புடைய கோவில்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. தமிழ்நாடு அரசின் இந்து சமய நில அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் பராமரிப்பில் இந்த கோயிலானது இயங்கி வருகுதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலானது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து சுமார் 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைஞ்சிருக்குங்க. இங்குள்ள முருகன் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகவும் பார்த்தங்க. முருகரோட கோவில் குன்றின் உச்சியில் அமைஞ்சிருக்கு. இது முருகரோட ஆறுபடை வீடுகளில் ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைத்ததற்காக கொண்டு வந்தார். அப்போது அருகிலிருந்து உமையவள் அந்த பழத்தை தன்னோட குமரர்களான குமரனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் பரமசிவனும் பழத்தை பகிர்ந்தால் அதனோட தனித்தன்மை போய்ந்து விடும் அப்படின்னு சொன்னார். அதனால் தன்னோட மைந்தர்களான இருவருக்குமே விநாயகரையும் முருகரையும் கூப்பிட்டு, இந்த உலகத்தை முதல்ல யார் சுற்றி வராங்களோ அவங்களுக்கு இந்த ஞானப்பழம் பரிசாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே முருகரானது தன்னோட வாகனத்தில் மயில் வாகனத்தில் ஏறி சுழலும் உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தன்னோட பெற்றோர்களை உலகமாக சொல்லி அவங்கள சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார். இதனால் ஏமாற்றம் அடைந்த முருகர் அனைத்தையுமே துறந்து பழனி மலையில் குடியேறியதாகவும் சொல்லப்படுது. அன்றிலிருந்து அவர் நின்ற இடம் பழனி என சிறப்பாக அழைக்கப்பட்டதுன்னே சொல்லாங்க. பழனி மலை அங்கே வருவதற்கு உதவியர் இடும்பன். அவர் ஒரு பெரிய தராசின் உதவி கொண்டு பழனி மலையும் இடும்பு மலையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது.
முருகரோட சிலையானது நவபாசனாலால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசனம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்து இந்த நவபாசன சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவுல இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தன காப்பு காலையில விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து அடியவர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. போகர் அப்படிங்கிற ஒரு தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தர் ஆவாருங்க. இவர் நவபாஷண முருகரோட சிலையை செய்ததே மிகச் சுவையான செய்தியாகன்னு சொல்லலாங்க. அகத்தியர் தன்னை நாடி வரவங்களுக்கு பஸ்மம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். ஆனால் போகரோ நவபாஷணம் கொண்டு செய்த வில்லை தன்னை நாடி வரவங்களுக்கு அளித்து வந்தார். அகத்தியரோட மருந்துகளால் சீக்கிரமாக மக்களானது குணமடைஞ்சு வந்தாங்க. ஆனால் போகரோட மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதுனால மக்கள் கொஞ்சம் பேர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது கண்ட போகர் நவபாசனாலத்தால ஒரு சிலையை நாம் செஞ்சு அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு மட்டும் வில்லையாக தன்னை நாடி வரவங்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் அப்படிங்கிறது பழனி மலையில வழங்கி வரும் ஒரு செவி வழி செய்தின்னே சொல்லலாங்க. இப்படி செய்யறதுனால மக்களுக்கு எந்த பாதிப்பும் இராது, மிக சிறப்பான ஒரு மருந்தாக இருக்குன்னு இதை யூஸ் பண்ணாங்க. கேரள மாநிலம் எலபெத்த வீடு என்ற ஊரை சேர்ந்த அடியவர் ஒருவர் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்னாடி காவடியை சுமந்து வந்தார். மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டிருக்காங்க. மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியை தற்போது வரை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. பழனி திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊருன்னு சொல்லலாங்க. இங்கு நடக்கும் குறிப்பிடத்தக்க திருவிழாக்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம். இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதனே சொல்லலாங்க. தங்கத்தேர் வழிபாடு, காவடி சுமந்த அடியர்கள் உச்சி அடைவதற்கு 2 வழிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி மலையின் அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோயில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றுங்க. இதுவே திருவானான்குடி 3ஆம் படை வீடாகவும் சொல்லப்படுகிறது. பலரால மறை மீதுள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்று என்று தவறாக எண்ணப்படுகிறது. சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் சொல்லப்படுவது ஆவினன்குடியேன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோயிலுக்கு செல்ல 3 இழுவை தொடர்ந்து ஒரு கம்பிவட இழுவை ஊர்திகளும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாங்க. பழனி மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோயிலுக்கு செல்ல கம்பிவட ஊர்திகளும் அமைக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து பக்தர்களோட குவிடம் அதிகமாக இருக்கிறதுனால மீண்டும் ஒரு கம்பி வடம் மேலும் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. பழனிமலை முருகன் கோவில் மூலவரோட சிலை பலவிதமான மூலிகைகளை கொண்டு போகர் தன்னோட கையால் செய்த ஒரு சிலைன்னு பார்த்தங்க. ஆனால் கூட முருகரோட தலையில் இருக்கும் ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கை விரல்கள் என அனைத்துமே உளி கொண்டு செதுக்கியதை போல காட்சி தருவது இந்த சிலையோட மற்றொரு சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி மலையில் மூலவராக வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி சுவாமியின் சிலை நவபாசனத்தால் செய்யப்பட்டதுன்னு பார்த்தோம். இது போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தாங்க. ஆனால் கூட இந்த நவபாஷண சிலை உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை. இன்று வரைக்குமே மருத்துவ குணம் மாறாமல் இருப்பது போன்ற பழனிமலை முருகன் சிலை பற்றிய பல விஷயங்களும் அதிசயமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நவபாஷணம் அப்படின்னா விஷத்தன்மை கொண்ட ஒரு பொருள் என்பது அர்த்தங்க. 9 வகையான விஷத்தன்மை கொண்டது பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டது நவபாஷண சிலைங்க. பாசனம் என்பது மொத்தம் 64 வகையானது. இவற்றில் நீலி என்ற பாசனம் மற்ற 63 வகையான பாசனங்களோட நச்சுத்தன்மைகளையும் முறித்துவிடும் தன்மை கொண்டதாகவும் சொல்லப்படுகிறதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நவபாஷணம் சாதிலிங்கம், மனோலிங்கம், தாரம், வீரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், கௌரி பாசனம், தொட்டி பாசனம் இது போன்ற நச்சு பொருட்களை வச்சு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. பழனி மலை முருகன் சிலை நவபாசனம் எனப்படும் இந்த 9 வகையான பொருட்கள் மட்டுமல்ல, 4000க்கும் அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கூட இவை அனைத்துமே பொதுவாக நவபாசனம் என சொல்லப்படுகிறது. தெய்வ உத்திரத்தின் பேரில் போகர் சித்தர் இந்த நவபாஷண சிலையை செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த சிலையை செய்வதற்கு போகர் எடுத்துக்கொண்ட கால அளவு 9 ஆண்டுகளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சிலை செய்ய பயன்படுத்தப்படும் 9 வகையான நவபாஷண பொருட்களும் 9 வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மைகளை கொண்டதாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவைகள் அனைத்துமே நோய்கள் தீர்க்கும் ஒரு மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டாங்க. palani murugan சிலையில் சேர்க்கப்பட்டுள்ள 9 பாசன பொருட்கள் ஒவ்வொன்றுமே நவகிரகங்களுடன் தொடர்புடையதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு நவகிரகத்தோட தன்மையை கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பழனி முருகனை வழிபட்டால் நவகிரகங்களையும் வழிபட்ட பலனை நம்மளால் பெற முடியும்னு சொல்லலாங்க. நவகிரகங்களோட தோஷங்களும் மற்றும் பழனி முருகனை வழிபட்டால் நீங்கிவிடும். பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகம் நடைபெறுங்க. நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் ஆகிய 4 பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதுமே படும் வகையில் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுறாங்க.
மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் பால் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுறாங்க. ஒரு அபிஷேகம் அப்படிங்கிறது 5 முதல் 7 நிமிடங்களில் முடிவடைந்து விடுங்க. ஒரு முறை அபிஷேகம் அலங்காரம் முடிந்துவிட்டால் மீண்டும் அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரைக்குமே மாலை அணிவிப்பது, அர்ச்சனை செய்வது என்பது கிடையவே கிடையாதுன்னே சொல்லலாங்க. palani murugan கோவிலில் திடீர்னு குவியும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. palani murugan சிலையில் மார்பில் இரவில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுறாங்க. அதே போல் நெற்றியில் இரு புருவங்களுக்கும் இடையே சிறிய சந்தன காப்பு போட்டும் வைக்கப்படுறாங்க. palani murugan சிலை எப்போது உஷ்ணத்துடனேயே காணப்படுவதனால அவ்வாறு சந்தனம் காப்பு இட்டப்படுவதாக சொல்லப்படுகிறதுங்க. காலையில் நடை திறக்கப்படும் போது அந்த உஷ்ணத்தால் முருகரோட சிலை முழுவதுமாக வியர்வை துளிகள் காணப்படும் எனவே சொல்லப்படுகிறது. முருகரோட சிலை மீது வியர்த்த நீரானது அபிஷேக நீருடன் கலக்கப்பட்டு காலை நேரத்தில் அங்கே இருக்கிறவங்களுக்கு தீர்த்த பிரசாதமாக வழங்கப்பட்டு வராங்கன்னே சொல்லலாங்க. முருகரோட சிலையில் வியர்த்த நீர் கலந்த தீர்த்தம் முருகரோட திருமார்பில் இரவில் சாத்தப்படும் சந்தனம் ஆகிய அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக நமக்கு அமையுதுன்னே சொல்லலாங்க. விஷம் என சொல்லப்படும் பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீது இரவில் வைக்கப்படும் பொருள் காலையில் மருந்தாக மாறுவது இன்றும் பழனியில் நடக்கும் ஒரு அதிசயமாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பழனி மலை முருகரோட சிலை போகரால் செய்யப்பட்டதுன்னு பார்த்தோங்க. இந்த சிலையில் உள்ள அதிசயங்களையும் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.